தாயும் தந்தையுமான இறைவனை நோக்கி காலை ஜெபம். தாயும் தந்தையுமான இறைவா, மீட்பின் பாறையான இயேசுவே, வழிகாட்டும் ஆவியானவரே, கற்றுக் கொடுக்கும் ஆவியானவரே, நிறைவுண்மை நோக்கி வழிநடத்தும் ஆவியானவரே, எங்களோடு வாசம் பண்ணும் ஆவியானவரே, ஞானத்தின் ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரின் வார்த்தை நாத்தான் வழியாக அருளப்பட்டது. தாவீதுக்கு எடுத்துரைக்கும் பொழுது, வழித்தோன்றல்களுக்கு தந்தையாக இருப்பேன், அவன் எனக்கு மகனாக இருப்பான் என்றும், தவறு செய்யும்போது மனித இயல்பிற்கு ஏற்ப அடித்து மனிதருக்கே உரிய துன்பங்களை தருவேன் என்று உரைத்த இறைவா, இறைமகன் இயேசு மனித வாழ்வுக்குள் நுழைந்து தன்னை இணைத்து கொண்ட விதம் அவரது போதனைகளில், உவமைகளில் வெளிப்படுகிறது. ஆண்டவரின் வார்த்தைகளை கேட்கும் நாம் நான்கு விதமான நிலங்களின் பண்புகளை கொண்டவர்களாக இருக்கிறோம். வாழ்வின் சூழல்களில் ஆண்டவர் நமக்குள் தேடும் மாற்றங்கள் சிலவற்றில் பலன் தரக்கூடியவராக இருக்கிறோம். சில பகுதிகளில் பாறையாகவோ முட்செடியோரமாகவோ வழியோரமாகவோ வாழும் நிலங்களை ஒத்தவராக வாழ்கிறோம். எங்களை உமக்கு ஏற்ற நிலமாக மாற்றும் தெய்வமே. ஆர்வமுடன் பங்கெடுக்கும் நாம் உறவுகளில் மன்னிக்க மறுக்கலாம். உலகோடு உறவாடும் நாம் குடும்பத்திற்குள் வெறுப்பை உமிழக்கூடும். பல மணி நேரம் ஜெபிக்கும் நாம் தேவையில் இருக்கும் ஏழைகளோடு பகிர்வதில் மெத்தனமாக இருக்கலாம். ஆண்டவரின் வார்த்தைகளில் நம் முழு உள்ளமும் மாற்றமடைந்து பலன் கொடுக்க அழைக்கப்படுகின்றோம். இறைமகன் இயேசுவும் நம்மிடம் எதிர்பார்க்கும் பலனை கொடுப்பவர்களாக வாழ தேவையான உமது பேரன்பில் நிலைத்திருக்குமாறு தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் தந்து ஆசீர்வதித்திட வேண்டுமென்று இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.